வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். விமானங்கள் செங்குத்தாக புறப்படவும் தரையிறங்கவும் உதவும் புதிய தொழில்நுட்பத்தை சென்னை ஐஐடி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். நீண்ட ஓடுபாதைகள் தேவையில்லை என்ற அவர்களின் இந்த கண்டுபிடிப்பு ஹைபிரிட் ராக்கெட் உந்துவிசையை பயன்படுத்துகிறது. இதன் மூலம் கரடுமுரடான நிலப்பரப்புகள் மற்றும் தொலைதூர பகுதிகளுக்கும் விமான போக்குவரத்து சேவை சென்று அடைவதுடன் இராணுவ போக்குவரத்திலும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு அரபிக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நவம்பர் ஐந்தாம் தேதி வரை லேசான அல்லது மிதமான மழை தொடரக்கூடும். அதிகபட்சமாக நேற்று கோவை மாவட்டம் சின்னக்கல்லாரில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவானது குறிப்பிடத்தக்கது. கேரளா மாநிலம் இடுக்கியில் சொத்து தகராறு காரணமாக எண்பத்தி இரண்டு வயதான முதியவர் ஹமீது உறங்கிக் கொண்டிருந்த தனது மகன், மருமகள் மற்றும் இரண்டு பேத்திகள் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்ததில் நான்கு பேரும் உயிரிழந்தனர். இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பளித்த தொடுபுழா முட்டம் கூடுதல் செஷன்ஸ் கோர்ட் கொலையாளி ஹமீதுக்கு தூக்கு தண்டனை விதித்து உத்தரவிட்டது. மும்பை பவாய் பகுதியில் தணிக்கை அரங்கில் பதினேழு குழந்தைகளை பிணைய கைதிகளாக பிடித்த ரோஹித் ஆர்யா என்ற இளைஞன் இரண்டு கோடி ரூபாய் நிலுவைத் தொகை கேட்டு மிரட்டியுள்ளார். சுமார் மூன்றரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு குழந்தைகள் மீட்கப்பட்டு ரோஹித் ஆர்யா சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் கோரிய நிலுவைத் தொகைக்கு ஆவணங்கள் இல்லை என மகாராஷ்டிரா கல்வித்துறை மறுத்ததால் இதை செய்தேன் என வெளியிட்ட வீடியோவில் கூறினார். இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சியை விரைவுபடுத்தும் வகையில் கூகுள் மற்றும் ரிலையன்ஸ் ஜியோ கைகோத்துள்ளன. இதன் ஒரு பகுதியாக தகுதியுள்ள ஜியோ பயனர்களுக்கு Gemini two point five Pro உள்ளிட்ட ஏஐ ப்ரோ திட்டம் பதினெட்டு மாதங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த முப்பத்தாயிரத்து நூறு ரூபாய் மதிப்புள்ள சலுகை மூலம் Gemini two point five Pro மற்றும் டூ டிபி கிளவுட் சேமிப்பு ஆகியவை கிடைக்கும். முதற்கட்டமாக பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுள்ள ஃபைவ் ஜி வாடிக்கையாளர்களுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டு விரைவில் அனைத்து பயனர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.